எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைசியாக தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இந்த தொடரில் தனித்தனியாக பார்க்க இருக்கோம். உணவுனா என்ன சொல்லியிருக்காங்க, குடும்பம்னா என்ன சொல்லியிருக்காங்க, பணம்னா என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை வேறு வேறு விஷயங்களை ஒவ்வொரு விஷயங்களும் தெய்வம் எப்படியெல்லாம் நமக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்காங்கங்கிறத இது தொடராக நாம் பார்க்கலாம். முதன் முதலாக நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உணவு பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க இருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் என்ன ஆசை? சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சொல்கிறதெல்லாம் இந்த உடம்பு கேட்கணும்னு ரொம்ப ஆசை. நம்ம உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், ஓடுனா ஓடணும், நிற்கணும்னா நிற்கணும், என்ன நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் இந்த உடம்பு கேட்கணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் கேட்குதா? சின்ன வயசில் கேட்டுச்சு. ஓடணும், ஒடியாந்தான், நடந்தோம், நின்னோம், விளையாண்டோம், என்னென்னமோ பண்ணோம், எல்லாம் கேட்டுச்சு. நாள் ஆக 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 நம்ம உடம்பு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. இந்த உடம்புக்கான முதலாளி யார்? சின்ன குழந்தையிலேருந்து இந்த உடம்பை நிர்வாகம் பண்ணது யார்? நம்ம தான் நிர்வாகம் பண்ணோம். ஒரு ஆட்டுக்கு தெரியுது என்ன, ஆடை கொண்டு போய் இப்போ ஆடை அவுத்து விட்டிங்கன்னா அது எல்லா செடியையும் மேய்கிறதில்ல பாருங்கள், எல்லா புல்லையும் போய் கடிச்சு சாப்பிடாது. அதுக்கு என்ன உணவுங்கிறது அதுக்கு தெரியுது. ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் தனக்கான உணவு என்னங்கிறது தெரியுது, தனக்கு எவ்வளோ தேவைங்கிறது தெரியுது, அதை சாப்பிடுது. உனக்குள்ள தண்ணி, காற்று, உணவு, இது மூணும் தான் போதும். தண்ணி பற்றி நம்ம அதிகமாக கவனம் செலுத்த முடியாது. சுவாசிக்கிறதுல என்னென்ன உள்ளே போகுதுங்கிறத நம்ம கவனம் செலுத்த முடியாது. குறைஞ்சபட்சம் அந்த உணவு மேலேயாவது ஒரு கவனம் வைய அப்படின்னு தெய்வம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா உணவை கவனிக்கணும். இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் நம்மளுடைய நாலு இன்ச்சு நாக்கை கட்டுப்படுத்த முடியல. இந்த நாக்குக்கு உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு அந்த உணவு வந்து என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியல. வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா எல்லாம் ஒன்று தான் வயிற்றுக்கு, அது பாடு செரிக்க போகுது. ஆனால் இந்த நாக்குக்காக, அதை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம கண்டதையும் உள்ளே இறக்கி இந்த உடலை கெடுத்து வச்சிடறோம். நம்ம யோசிச்சு பாருங்களேன், சின்ன வயசுலலாம் நாங்கள் சாலையில் இருந்தோம். அப்போல்லாம் என்ன சாப்பிட்ருப்போம்? ஆலயத்தில் அமுதுனாலே கல்கண்டு கொடுப்பாங்க, அந்த கிரிக்கெட் பிஸ்கட் கொடுப்பாங்க, மேரி பிஸ்கட் எப்போயாச்சும் கொடுப்பாங்க, பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. இது நாலு தான் அமுதுன்னு கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களாக இருந்தால் சுண்டல் கொடுப்பாங்க. இன்னும் அதை விட கொஞ்சம் பணக்காரங்க அமுது போட்டாங்கன்னா வெண்பொங்கல். அதை விட இன்னும் கொஞ்சம் பணக்காரங்க அப்படின்னா தக்காளி சாதம். இன்னும் கொஞ்சம் நல்லா வசதியானவங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி போடுவாங்க. வெஜிடபிள் பிரியாணி போட்டால் அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு அர்த்தம். இந்த பசிப்பாடு எல்லாமே எப்போயாச்சும் தான், ஏதாவது திருமணங்கள் இல்லை பெரிய பெரிய விசேஷங்கள் ஏதாச்சும் நடக்கும்போது பசிப்பாடு இருக்குமே தவிர, வருஷத்துக்கே ஒரு அஞ்சு பசிப்பாடு ஆறு பசிப்பாடு தான் நமக்கு கேள்விப்படுவோம். ஆலயத்தை கொடுக்குற அமுது தான் வீட்டில் செய்கிற உணவு இல்லாமல் வேறு என்னமோ ஒன்று. வீட்டில் மட்டும் என்ன செய்வாங்க? வெறும் சாதம், சாம்பார், வேறு ஏதாச்சும் எப்போயாச்சும் இந்த புளிக்குழம்பு, புளி சாதம், தயிர் சாதம், இதுதான் சாப்பிட்டோம். என்ன சத்து இல்லாமல் இருந்துச்சு அப்போ? அப்போ எல்லோரும் ஆரோக்கியமாக இருந்தோம். காலையில் போனோம்னா தடாகத்துக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஒம்பது மணிக்கு போனோம்னா நாலு மணி வரையும் குளிப்போம். சாப்பிட மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம், நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருப்போம். எங்கேருந்து சத்து கிடச்சிச்சு? அதுவும் அந்த மேரி பிஸ்கட்டு ஆலயத்தில் கொடுக்குற அமுதெல்லாம் வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை தான் எடுத்து தின்பண்டோன்னா அதுதான் தின்பண்டம். அதுவும் அந்த பக்கத்து கிராமத்துல இருந்தால் பால் கொண்டு வந்து ஊற்றுவாங்க சாலையில். அந்த கிராமத்துக்காரங்க அப்படியே பாலை பீச்சு கொண்டு வருவாங்க. கொண்டு வர்றதுலேயே ஒரு சொம்பில் பக்கத்தில் கம்மாய் இருக்கும். கம்மாயில் அப்படியே அப்படியே அலசி விட்டுட்டு ஒரு தம்ம தண்ணி எடுத்து அந்த பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ஒரு ரெண்டு லிட்டர் கலந்தாங்கன்னா ஒரு நாலு லிட்டரை கொண்டு வருவாங்க. அந்த பாலை தான் கொதிக்க வைப்போம். அது பொங்கவே பொங்காது. இப்போ மாதிரி அப்படியே குள குள குளம்லாம் ஒன்றும் சாப்பிடல. அதில் அந்த ஆலயத்தில் கொடுத்த அமுதில் இருக்கிற அந்த மேரி பிஸ்கட்டு இல்லை அந்த கிரிக்கெட் பிஸ்கட்டை போட்டு குழப்பி அதை சாப்பிடுவோம். இல்லைன்னா ஏதாச்சும் இந்த பாண்டியண்ணன் கடை இருந்துச்சு, ராஜாமணி கிணறு கடை இருந்துச்சு, அதில் போய் எப்போயாச்சும் இந்த ரெண்டு ரூபா கொண்டு போனோம்னா ஒரு ரூபாய்க்கு பொறி கொடுப்பாங்க, ஒரு ரூபாய்க்கு ஏதாச்சும் இந்த மிச்சரு ஏதாச்சும் போட்டு அதில் கலந்து கொடுப்பாங்க. இதுதான் அதிகபட்ச தீனி. இப்போல்லாம் நமக்கு பேரே தெரிய மாட்டேங்குது. என்னென்னமோ ஆர்டர் பண்ணுறாங்க. ஐஸ்கிரீம்லேயே எத்தனையோ வகை, சாக்லேட்டில் அது எத்தனையோ வகை. இதெல்லாம் நமக்குள்ளே போய் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வருது, நமக்குள்ளே என்னென்ன பண்ணுதுன்னே நமக்கு தெரியல. அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வயக்காட்டிலலாம் நாங்கள் அம்மா வயல் கணிக்கெலாம் விளையாட போவோம். அங்கே போய் குளிப்போம், மரத்தில் ஏறுவோம், மாங்காய் பறித்து சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து வயல்களில் வந்து உழவு பார்ப்பாங்க. பக்கத்தில் கருப்பன் இருப்பார், அவர் வந்து உழவு பார்ப்பார். வெறும் சின்ன வெங்காயமும் ஒரு சட்டி நிறைய பழைய சோறு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. வேறு குழம்பு சாப்பிட்டே பார்த்ததில்லை. அப்படி ஏறு உழுவாங்க. உழுதுட்டு வந்து அந்த பழைய சோறும் அந்த சின்ன வெங்காயத்தை கடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தலையை வச்சு அந்த மரத்தடியில் படுத்திருந்து எந்திரிச்சு உழவு ஓட்டுவாங்க. அவ்வளோதான் எல்லாருக்கும் உணவாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம உடம்பை கெடுக்கிறது முக்கால்வாசி என்னவாக இருக்குது? நம்ம சாப்பிட்ற உணவாக தான் இருக்குது. இதை தான் தெய்வம் சொல்கிறாங்க, நீ கவனித்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிருகத்துக்கு தெரியுதே என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு, உனக்கு தெரியாதா? உன் உடம்பு எதை ஏற்றுக்குது ஏற்றுக்கலன்னு தெரியாதா? ஒரு தடவை போகிறோம் ஒரு ஹோட்டல்லையோ இல்லை அது ஏதோ ஒரு இடத்துல ஒன்று சாப்பிட்றோம், நமக்கு ஒத்துக்கலை, ஒரு மாதிரி நம்ம உடம்பு ஏதோ ஒன்று பண்ணுது, ஒரு எதுக்களிக்குது இல்லை ஏதோ ஒன்று ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ உடம்பு நம்மக்கிட்ட சொல்லுது, இப்போ நீ சாப்பிட்டது உனக்கு சரியில்லாத உணவு, நீ இதை சாப்பிடாத இன்னொரு தடவைன்ட்டு. நம்ம அதை கவனிக்கணும்ல. நம்ம எப்போ போனாலும் எங்கே போனாலும் நம்ம உடம்பு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அடுத்த தடவை அந்த உணவை சாப்பிடக்கூடாது. ஆனால் நம்மளால் ருசியை கட்டுப்படுத்த முடியாமல் என்ன பண்ணிடுறோம், திரும்ப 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 அதை சாப்பிட்டு அந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்துடுறோம். இன்னொன்று தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க பாருங்கள், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு இந்த அலை அலையிறியே, அப்படி என்னப்பா உன்னோடது ரொம்ப சிறப்பான சாப்பாடுன்னு கேட்குறாங்க. ஒரு சந்தன மரம் வைக்கிறோம், பக்கத்தில் ஒரு கரும்பு வைக்கிறோம், அது பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் வைக்கிறோம். சரியா? சந்தன மரம் வாசனையை மட்டும்தான் எடுத்தாகணும் பூமியிலேருந்து. அப்போ அதுக்கு எவ்வளோ சிறப்பான உணவு, ஒரு யுனிக்கான உணவு, ஒரு தனித்துவமான உணவு அதுக்கு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு கரும்பு வச்சுருக்கோம், அது இனிப்பை எடுத்தாகணும் பூமிக்குள்ளேருந்து. பக்கத்தில் வேப்ப மரத்தை வச்சுருக்கோம், அது கசப்பை எடுத்தாகணும். இது மூணு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஆனால் அது மூணு தனக்கு தேவையான சிறப்பான உணவுகளை, அது எங்கேயும் கிடைக்காத உணவை எடுத்து அது எவ்வளோ அழகாக வளருது. நின்ன இடத்துலேருந்து நகராமங்கிறாங்க தெய்வம். அவ்வளவு தனித்துவமான சிறப்பான உணவை அது நின்ன இடத்துலேருந்து நகராமல் எடுத்து சாப்பிடுதே. நீ மனுப்பைய தானே, நீ என்ன வேணாலும் சாப்பிட்லாமே, நான் கல்லையும் மண்ணையும் தவிர எல்லாத்தையும் திங்கிறியேம்பாங்க தெய்வம். எல்லாத்தையும் தின்னுப்புறிய. அதாவது கீரைன்னு சாப்பிட்றோம், பழங்கள் சாப்பிட்றோம், காய்கறி சாப்பிட்றோம், அரிசி, கோதுமை, அது இது, மாமிசத்தில் எடுத்துகிட்டா மாமிசத்தில் அத்தனை வகையான உணவுகள் சாப்பிட்றாங்க. எவ்வளோ உணவுகள், எது சாப்பிட்டாலும் நீ பொழைச்சிக்கலான்னு இருக்கும் பொழுது எதுக்கு நீ இவ்வளோ அல அலையிற? புலினா அது நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிட்டாகணும், மான்னா புல்லு மட்டும்தான் மேய்ஞ்சாகணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான சிறப்பான உணவு இருக்குது. மனுஷனுக்கு சிறப்பான உணவு கூட இல்லையே. ஏன் கண்டதையும் திங்கன்னு நினைக்கிற? ஏன் திங்கிறத பற்றியே சிந்திக்கிற? எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் நம்ம வயிறு காலியாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நேரம் நமக்கு ஆரோக்கியமாக நம்ம இருக்க போகிறோம்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம நோயை நோக்கி போகிறோம்னு அர்த்தம். இதுதான் தெய்வம் சொல்லித்தர்றது. ஒரு பத்து கிராம் சத்து ஏற்றுறோம், ஒரு எட்டு கிராம் அளவுக்காவது வேலை பார்க்கணும். சொல்லப்போனால் பத்து கிராம் சத்து ஏற்றுறோம்னா பத்து கிராம் அளவுக்காவது நம்ம வேலை பார்க்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பத்து கிராமுக்கு சத்து ஏற்றிட்டு ரெண்டு கிராமுக்கு கூட வேலை பார்க்கறதில்ல. அந்த பாக்கி எட்டு கிராம் என்ன ஆகுது, உடம்புல தங்கி தங்கி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி இந்த சத்துகள் எல்லாமே மனுஷனுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவு குறைவான உணவு, எளிமையான உணவு சாப்பிட்டுட்டு அதன் பிறகு ரொம்ப வயிறை காலியாக வைக்கணும்னு தெய்வம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் குறைவான உணவாக சாப்பிட்ணும், ஏன் அளவாக சாப்பிட்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்கும் புத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. என்னென்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் உயிர் வாழ்ந்தாங்க, இப்போல்லாம் சீக்கிரமே எல்லா நோயும் வந்துடுது அப்படின்னு சொல்லுவோம், நம்மளே சொல்லுவோம் எல்லாருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு ஒருத்தர் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துலலாம் மருந்து தெளிக்காமல் இயற்கையாக விளைஞ்ச உணவு சாப்பிட்டாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போல்லாம் எல்லாம் எங்கெங்க ஃபுல்லாக மருந்து தெளித்து தான் வருதுன்னு நம்மளே சொல்லுவோம். தெரியுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே மருந்து தெளிக்கப்பட்ட அமிலம் கலக்கப்பட்ட உணவும் நமக்கு தெரியுது. அதை கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றது விஷம்னு ஆகிப்போச்சு, கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோமே.
தெரிஞ்சுக்கிட்டு பிறருக்கு புத்தியும் சொல்லிக்கிட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டோம்னா விஷத்தை. அந்த காலத்தில் பத்து ஏக்கர் இருந்துச்சு, பத்து பேர் இருந்தாங்க, அங்கே விளைஞ்சிச்சு, இங்கே சாப்பிட்டாங்க, சமமாக போச்சு, நல்லபடியாக இருந்துச்சு. இப்போ பத்து ஏக்கர் மூணு ஏக்கர் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே பத்து பேர் ஆயிரம் பேர் ஆயிட்டாங்க. அந்த மூணு ஏக்கரில் ஆயிரம் பேருக்கு இப்போ சம உணவு உற்பத்தி பண்ணணும். அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த பயிருக்கு எதுவும் ஆகாத மாதிரி எல்லாம் ஊக்கி போட்டு தான், எல்லாம் அந்த மருந்து போட்டு தான் வளர வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை ரொம்ப பெருகி போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உயிர் வாழ்கிறதுக்குன்னு ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டுட்டு இருக்கணுமே தவிர ருசிக்காகவும் தேவைக்கு அதிகமாகவும் உழைப்பே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நோய் தான். இதை தான் தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. உணவு மேலே ஆசை வைக்காத, ஐயோ வேணாங்க எனக்கு எதுவும் கொடுக்காதீங்க, எனக்கு வேண்டான்னு சொல்லணும். ஊன் இச்சை உறக்கம் உயிருக்கு ஆணியேன்னு எழுதியிருக்காங்க. நீங்கள் உணவு மேலே இச்சை வச்சிங்கன்னா அது உங்கள் உயிருக்கு நீங்கள் தீங்கு செய்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப அதிகபட்சமாக பேசுகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு உணவுக்கும் அதோட தன்மை நம்ம என்னமோ அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு தன்மையை நம்மளே சொல்லுவோம். இது சாப்பிட்டா புரோட்டீன் நிறையா கிடைக்கிதுங்க, இது சாப்பிட்டா விட்டமின்ஸ் நிறையா கிடைக்கிது, இதில் மினரல்ஸ் இருக்குது, இதில் நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, இதில் இரும்பு சத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நம்மளாக இப்போ எல்லாமே நம்ம எல்லோரும் வைத்தியர் ஆகிட்டோம். சரி அப்படி இருக்கட்டும், இப்போ எல்லாம் தெரிஞ்சு தான் சாப்பிட்றோம். சரிவிகித உணவுன்னு சொல்லிட்டு எல்லா சத்தும் நீங்கள் இந்தந்த வேலைக்கு இந்தந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா சரிவிகிதமாக உங்கள் உடம்புல எல்லா சத்தும் கலக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து முற்றிலும் நமக்கு தெய்வம் சொல்லி கொடுத்துருக்கிறதுக்கு முரணான கருத்தாக இருக்குது. ஆடி ஆணியில் போனீங்கன்னா நவாமரத்தில் ஃபுல்லாக நவாப்பழம் கா காய்ச்சி தொங்கும். நல்லா பை நிறைய அள்ளிட்டு வந்து நவாப்பழம் தான் சாப்பிடுவோம். தை மாசியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே பார்த்தாலும் சூரப்பழமும் இலந்த பழமும் காய்ச்சி கிடக்கும். அது ஃபுல்லாக பையில் கட்டிட்டு வந்து ஃபுல்லாக சாப்பிடுவோம். இப்போ சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த பழம் இருக்குமா, அது பேர் என்னது, விளாம்பழம், அது இருக்கும், அது காய்ச்சி கிடக்கும். அந்த தெக்கேட்டு கணிக்கிட்டு ஒரு மரம் இருக்கும், அதை ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்து அதை சாப்பிடுவோம். நல்லா துவர்ப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கு. இப்படி இயற்கையாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த சரிவிகித உணவுன்னெலாம் கலந்தா சாப் நினச்சா சாப்பிட்டோம். நமக்கு தெய்வம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சத்தான உணவு சாப்பிடணும்னு நினச்சினா நீ எதுவும் சாப்பிடாத. பசிச்சிச்சா ஏதோ ஒன்றை சாப்பிட்டியா அடுத்த வேலையை போய் பார்த்துக்கிட்டு நீ அதை பற்றியான சிந்தனையை விட்டுரு. நீ சத்து ஏற்றி இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க. ஒரு மாடு இருக்குது, அதுக்கு வைக்கல் கொடுக்குறோம். காலையிலையும் வைக்கல் சாப்பிடுது, மத்தியானமும் வைக்கல் தான் சாப்பிடுது, நைட்டுக்கும் வைக்கல் தான் சாப்பிடுது, மூணு வேளையும் வைக்கல் தானே சாப்பிடுது. ஆனால் அது எப்படி இருக்குது? நல்ல வல்லமையாக பலமாக இருக்குது.
எவ்வளோ பெரிய வண்டியை இழுக்குது அது. ரெண்டு மாடை பூட்டினீங்கன்னா, அதுவும் இப்போ ஈரோட்டுக்கெல்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரே மாடு தான் இருக்கும், பின்னாடி அவ்வளோ லக்கேஜ் ஏற்றிருப்பாங்க. மாடு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. கொண்டு போய் நிப்பாட்டிட்டு என்ன போடுவாங்க அதுக்கு? சரி விகிதமாக உனக்கு புரோட்டீன் இவ்வளவு, அயன் சத்து இவ்வளவு, இந்த உங்களுக்கு விட்டமின்ஸ் இவ்வளவு, மினரல் வாட்டர் குடிங்க, இப்படியா கொடுக்குறாங்க. சும்மா வக்கையில் அள்ளி போடுறான், அது பாட்டுக்கு நின்று தின்னுக்கிட்டு இருக்கு, வண்டி இழுத்து போய்கிட்டு இருக்கு. அப்போ மூணு வேளையும் வக்கையில மட்டும் திங்கிற மாட்டுக்கு எல்லா சத்து சரிவிகிதமாக கிடைக்குதுன்னா நம்ம எதை சாப்பிட்டாலும் நமக்கு கிடைக்கணும்ல. அதுக்கு தான் தெய்வம் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க இந்த இடத்துல அப்படின்னா, மாடு இவ்வளவு அருமையாக வெறும் வக்கையில தின்னுக்கிட்டு அது இருக்குது அப்படின்னா அதுக்கு எண்ணம் இல்லைங்கிறாங்க. அதுக்கு எண்ண ஓட்டம் இல்லை, அதுக்கு போர் அடிக்கலை லைஃபு, அதுக்கு ஆசை இல்லை, அதுக்கு கற்பனை இல்லை, அதுக்கு கடந்த கால சிந்தனை இல்லை. அப்போ அது ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ உன்னுடைய ஆரோக்கியம் எங்கே இருக்குது? உன்னுடைய எண்ணத்தில் இருக்குங்கிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ உன்னுடைய எண்ணம் அதிகமாக ஓடுதோ அந்த அளவுக்கு உனக்கு சீக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ உன்னுடைய எண்ணம் குறைச்சி ஓடுதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம். இதுதான் நமக்கு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுற ஆரோக்கியமே தவிர, நம்ம உணவுல சத்தாக சாப்பிட்டு எண்ணத்தில் ஃபுல்லாக கவலையும் துக்கமும் பயமும் கோரமுமா இருந்துச்சுன்னா இந்த உடல் எப்படின்னு உங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்காக தெய்வம் அவர்களுடைய வாழ்க்கை சரிதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை எடுத்து கொடுப்பாங்க. நாம் சிறு வயதில் இருக்கிறப்ப தினந்தோறும் வயக்காட்டு வேலைக்கு போவோம், உழவு வேலைக்கு போவோம். எங்கள் அம்மா எனக்கு என்ன சத்தானதாக வச்சு கொடுத்தாங்க? வெறும் கம்பங்கஞ்சி தான் வச்சு கொடுப்பாங்க, கம்மங்கூழ் வச்சு கொடுப்பாங்க, வெறும் தொட்டுக்க ஏதாச்சும் ஊறுகாய் வெங்காயம் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோதான் நம்ம சாப்பிட்டுட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உழவு வேலை பார்த்தோமே. இதோ இன்னைக்கு நூற்றி பதினேழு வயதுலேயும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமே, என்ன சத்து நான் சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க தெய்வம். அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணக்கூடாது? சத்தாக சாப்பிட்றேங்கிற பேரில் எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த சாப்பாடை பற்றி சிந்திக்கிறது, அதை பற்றியே பேசுறது, சத்தாக சாப்பிட்றது, இது இது சாப்பிட்டா இது இது பண்ணுன்னு பேசுறது, இந்த பேச்சே முதல்ல தப்பு அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. நீ இப்படியெல்லாம் கவனித்து எதையும் சாப்பிட வேணாம், நீ என்ன ஓட்டத்தை கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதில் இன்னொன்று தெய்வம் ரொம்ப அற்புதமாக ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் வந்து பஞ்சபூதத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் உள்ளிட்ட பஞ்சபூதத்தால் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இதை நிர்வாகம் பண்ணுறது எது? உன்னுடைய மனமாக இருக்குது. அந்த மனம் என்ன பண்ணுது? யாருடைய துணையும் இல்லாமல் தனியே போகுது. நீ எம்மை கூட சேர்த்து வச்சுக்க, நான் என்ன சொல்கிறேங்கிறத கொஞ்சம் கவனித்து எம்முடைய கரங்களை பிடிச்சிக்கிட்டு நீ நடக்க பழகு, உனக்கு எதுவுமே வந்து சேராதுங்கிறாங்க.
வந்து சேராதுன்னா அமானுஷ்யமாக இல்லை, அதாவது தெய்வத்தை நம்ம நினச்சிட்டோம்னா நமக்கு எந்த கெடுதலும் வராது, அப்படி கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க கவனித்து அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்தும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் வராது அப்படிங்கிறது தெய்வம் அவர்களின் உத்தரவாக இருக்குது. இன்னொரு உழவு ஒன்று தெய்வம் நமக்கு ரொம்ப அருமையாக சொல்லி கொடுக்குறாங்க. இதை ஒன்றை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா, மறக்காமல் நம்ம நினைவில் கொண்டு போய் பதிய வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எக்காலத்துலேயும் எந்த பாதிப்பும் வராது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ பார்த்த உன்னை எதை சாப்பிடணும்னு உனக்கு தோணுதோ அது அத்தனையும் உனக்கு கெடுதல்னு சொல்லி தர்றாங்க. இது ஒன்று தான் சரியான உழவு நமக்கு. இப்போ எந்த ஒரு பொருளை பார்த்தோம்னா நம்ம டெம்ட் ஆகிறோமோ, ஏய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இதை கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னாலே அந்த உணவு உனக்கு தீங்குன்னு சொல்கிறாங்க. கவனித்து பார்த்தோம்னா ஹோட்டலில் போய் சிகப்பு கலராக மஞ்சள் கலராக அப்படியே குழம்புகளும் அந்த இதுவும் அதுவும் இதுவும் அப்படி பரிமாறுறதை பார்த்தோம்னா எப்படி அந்த அந்த டேபிளில் இருக்கிறத கொஞ்சம் கொடுங்க, அந்த அவர் சாப்பிட்றாரே கொடுங்க, இந்த இது நல்லா இருக்கே, இப்படிலாம் வாங்கி சாப்பிட்றோம் பாருங்க. எதெல்லாம் உன் கண்ணும் மனமும் வேண்டும்னு நினைக்குதோ அது எதையும் சாப்பிட்றாதங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கா ஒரு காய் கடையில் போய் நிற்கிறோம், ஏதாச்சும் நம்மளை டெம்ட் ஆக்குதா? ஒரு பாவக்காயை பார்க்குறோம், பீர்க்கங்காயை பார்க்குறோம், புடலங்காயை பார்க்குறோம், ஒரு கத்திரிக்காயை பார்க்குறோம், இது அப்படியே சாப்பிட்றணும் அப்படியே டெம்ட் ஆக்குதா? ஆக்கவே ஆக்காது. ஒரு எலுமிச்சம்பழத்தை பார்க்குறோம், எதுவுமே ஆக்காது. ஏன்? இவை எல்லாம் நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடியது. ஆனால் ஒரு உணவகத்துக்கு போகிறோம் அல்லது ஒரு ரோட்டில் இருக்கிற கடைகளில் இருக்கிறோம், அதில் என்னென்னமோ ஊற்றுறாங்க, என்னென்னமோ பொடி அள்ளி போடுறாங்க, அப்படியே அப்படியே ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சு கொடுக்குறாங்க, ஸ்பூன் போட்டு கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறப்பயே இதை நம்ம நிப்பாட்டி சாப்பிட்டு போடுவோம்டான்னு தோணுதில்லை, முடிஞ்சு. அதுதான் கெடுதல். இந்த ஒரு உழவை நம்ம மெய்வழி மக்கள் எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வெளியில் இருக்கிற ஏதோ ஹோட்டலில் போய் சாப்பிட்ற சூழ்நிலை வந்தாலும் நம்ம வீட்டில் என்ன சாப்பிடுவோம், எது நமக்கு வந்து ஒத்துக்குச்சு அதையே தான் நம்ம அங்கேயும் சாப்பிட்ணும். வீட்டில் தான் இதையே சாப்பிட்றோம், எதுக்கு ஹோட்டலில் வந்து இதே வேறு புதுசாக கொண்டு வாங்கன்னு இறக்குறோம் பாருங்க, அதுதான் நமக்கு நோயை கொண்டு வந்து சேர்க்கறது. அப்போ தெய்வம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீ உணவை பற்றி கவனத்தையே விட்டு விடு, எது உனக்கு ரொம்ப திங்கணும்னு தோணுதோ அதை சாப்பிடாத, நீ கவனிக்க வேண்டியது உன் எண்ணத்தை தான் நீ கவனிக்கணும், அதில் உணவை பற்றியான சிந்தனையை வச்சிக்காத அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இன்னொரு தவறு நம்ம எல்லோரும் பண்ணுவோம், யூடியூப்பில் வந்து இந்த உணவு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்கறது. அது இருக்கிறதுலே மோசமான நோயை கொண்டு வரக்கூடியது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சிரிக்கிறோம், நல்லா சந்தோஷமாக சிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மூளைக்கு வந்து நீங்கள் நிஜமான நகைச்சுவைக்கு தான் சிரிக்கிறீங்களா இல்லை செயற்கையாக சிரிக்கிறீங்களான்னு கூட தெரியாதான். ஆனால் நீங்கள் சிரிக்கிறதுக்கான நன்மையான சில அமிலங்களை அந்த மூளை வந்து உங்களுக்கு சுரந்து அந்த உடல் முழுவதும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிது. எதுக்கு? நிஜமாகவோ பொய்யாகவோ சிரித்தால் கூட மூளை வந்து தயாராகிடுது, உங்கள் உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்க தயாராகிடுதான். அதே போல தான் உணவு சம்பந்தமான வீடியோக்கள் நம்ம பார்க்கும் பொழுதும் மூளைக்கு தெரியாதுல்ல, நிஜமாகவே அங்கே உணவு தயாராகுதா உங்கள் வீடியோ பார்க்குறாங்களாங்கிறது தெரியாது. நம்ம வீடியோவில் அந்த உணவு சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கும் பொழுது நம்ம உடல் வந்து செரிமானத்துக்கு தயாராகிடுது.
உடலில் வந்து வயிற்றுக்குள்ளே வந்து மூளை என்ன பண்ணுது, இங்கே உணவு ரெடி ஆகிட்டு இருக்கு போல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ வரப்போது நீங்கள் தயாராகுங்கன்னு வயிற்றுக்கு சொல்லி அது செரிமானத்திற்கான அமிலங்களை சுரக்க ஆரம்பிச்சிருதான். அப்போ என்ன ஆகுது, நம்ம தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அமிலம் மட்டும் சுரந்து சுரந்து, ஆனால் நம்ம எந்தவித உணவையும் நம்ம உள்ளே போடாததுனால அதனால தான் வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. உணவு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்காதீங்க யூடியூப்பில். இது வந்து ரொம்ப ஒரு நன்மை பயக்கும். நம்ம எண்ண வேண்டியது எதை, நம்ம சிந்திக்க வேண்டியது எதை, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா எப்படி இருக்கும்? தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க, எமக்கு நூற்றி பதினேழு வயது, நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு கேட்குறாங்க. பக்கத்தில் ஒரு அனந்தரை கூப்பிட்றாங்க, உம்முடைய வயது என்னன்னு கேட்குறாங்க. எம்முடைய வயது அறுபது தெய்வமே அப்படிங்கிறாங்க அவர். உடனே அவருடைய தோலை காட்டுறாங்க தெய்வம், இங்கே பாரு எப்படி இருக்கே, சுருங்க ஆரம்பிச்சிருச்சு அவனுடைய தோல், நாம் எப்படி இருக்கிறோம், முப்பத்தஞ்சு வயசு ஆள் மாதிரி இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க தெய்வம். நான் முப்பத்தைந்து வயதிற்கான உணவை தான் இத்தனை ஆண்டுகளாக நாம் மொத்தம் சேர்த்தே உண்டிருக்கோங்கிறாங்க. எத்தனை நூற்றி பத்து வயதிற்கு மேலே தெய்வத்துக்கு ஆனதுக்கு பிறகும் அவங்க உணவே உணலையே. குருபிரான் கூட போகிறாங்க, போகிற வழியில் ஏதாச்சும் மரம் இருந்துச்சுன்னா ஏறி பழங்கள் பறித்து கொடுக்குறாங்க, இல்லை கிழங்குகள் இருந்தால் கிழங்குகள் பறித்து சாப்பிட்றாங்க. எதுவுமே ஏதாச்சும் வேடர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி அதுவும் இல்லை. சதா பட்டினி தானே. எல்லா நாளும் அகிலவளம் போன நாட்களில் பாதி நாள் பட்டினி நடந்துக்கிட்டே இருக்கணும். எப்பேற்பட்ட ஒரு செயல் இது! இந்த வல்லபம் எப்படி வந்துச்சு? அவங்களுடைய அந்த தவாதிக்க செயல், அவங்களுடைய திருவுள்ளம், அவங்க எண்ணம் அவ்வளோ வல்லமையானதாக இருந்துச்சு, கூர்கொண்டதாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு உணவே இல்லாமல் செயல்படுத்த முடிஞ்சிச்சு. அதை தான் அவங்க சபையில் தெய்வம் சுட்டி காட்டுறாங்க. நான் நூற்றி பத்து வயதை கடந்தாலும் நான் முப்பத்தஞ்சு வயசுக்கான உணவை உண்டதுனால என் உடம்பு முப்பத்தஞ்சு வயசுக்கான வல்லமையோடு இருக்குது. நீ அறுபது வயசு தான் ஆகுது, ஆனால் நீ உண்ட உணவின் கணக்கு நூறு வயசுக்கானது, அதனால தான் உன் தோலில் சுருக்கம் வந்துருச்சுங்கிறாங்க. ஆனால் உடலுக்கு தெரியாதுல, நீங்கள் எவ்வளோ உணவு அதிகமாக சாப்பிட சாப்பிட வயோதிகத்துக்கான தன்மையும் அதிகமாக வந்துடுது, அதே மாதிரி நோய்களையும் கொண்டு வந்து சேர்த்துருது. அப்போ இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம் நுணுக்கி நுணுக்கி தெய்வத்தை எண்ணுனோம்னா தான் நமக்கு தெரிய வரும். அப்போ தெய்வம் எண்ணத்தில் கொண்டு வந்து சாப்பாடை வைக்காதன்னு சொல்கிறாங்களே, இப்போ உலகமும் அதை தான் சொல்லுது. அதாவது தொண்ணூற்றி எட்டு சதவீதம் சுய நோய்களை தான் மனிதர்கள் உண்டாக்கிக்கிறாங்க, தனக்கு தானே நோய்களை உண்டாக்கிக்கிறாங்க. ரெண்டு சதவீதம் தான் வெளியிலேருந்து உனக்கு நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வெளியில் ஒரு காற்று மூலமாகவோ, இப்போ கொரோனா வந்துச்சு அது மாதிரியோ ஏதோ ஒன்று வெளியிலேருந்து வர்றது ரெண்டு சதவீதம் தான். இந்த மனிதன் தனக்குத்தானே நோயை உண்டாக்கிக்கிறது தான் தொண்ணூற்றி எட்டு சதவீதம்னு இப்போ ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? எதனால் நம்ம நோயை உண்டாக்கிக்கிறோம்? நம்முடைய எண்ணம் சரியாக இல்லை.
நம்முடைய நினைவு சரியாகலை, நம்ம மனம் சரியாகலை, நம்ம இந்த உடலையும் நம்ம சிறப்பாக கையாளலை, நம்ம எண்ணத்தையும் கையாளலை. அதுக்கு தான் தெய்வம் நமக்கு என்ன உணவு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த உடலை பற்றியோ அதிகமாக சாப்பிடணுங்கிறத பற்றியோ சத்தாக சாப்பிடணுங்கிறத பற்றியோ இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுரு. உனக்கு அந்த நேரத்தில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து சாப்பிடு. உன் எண்ணத்தில் எம்மை வை, அந்த எண்ணத்தை சிறப்பாக வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகளை பாரு அப்படின்னு தெய்வம் சொல்லித்தராங்க. அப்போ நம்ம எண்ணத்தை சிறப்பாக வச்சுக்கணும்னா எண்ணத்தில் தெய்வத்தை வச்சாதானே எண்ணம் சிறப்பாக இருக்கும். அப்போ இதெல்லாம் தான் நமக்கு உணவு பற்றி தெய்வம் சொல்லி கொடுக்குறாங்க. இதில் எதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். தனித்தனியாக பாயிண்ட்டு கவனித்து அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நிச்சயம் நம்ம ஆரோக்கியமாக நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் வாழ வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.